ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வருஷம் தீபாவளி செலிப்ரேஷனுக்காக நம்ம சிவகாசி ஸ்ரீ கணேஷ் ஏஜென்சியில் வந்து சீட்டு போட்டிருந்தோம். ஸோ நம்ம போட்ட சீட்டு பார்த்திங்கன்னா வந்து மாதம் 500 ரூபாய் பே பண்ணுறது. நம்ம 9 மாதம் கட்டணும் அப்படின்னா 5000 ரூபாய்க்கு பட்டாசு எடுத்துக்கலாம். ஸோ நம்ம வந்து பட்டாசும் வாங்கிட்டோம். அதை வந்து அன்பாக்சிங் தான் நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கோம். இப்போ நானே என் பொண்ணும் வந்து பட்டாசெல்லாம் எடுத்து எவ்வளோ இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நல்லா செக் பண்ணிகிட்டு இருந்தோம். அப்பப்போ என் பையன் வந்து வந்துட்டு வந்துட்டு போயிட்டு இருந்தான். ஸோ இப்போ வந்து பாருங்கள் பட்டாசு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. நான் வந்து இந்த பட்டாசு ஆர்டரு போட்டு நான் அவங்களுக்கு பல டைம் ஃபாலோ பண்ணேன், ஃபோன் எடுக்கலை. அதுக்கப்புறம் ஃபோன் பண்ணி திட்டிவிட்டேன். அதுக்கப்புறம் திட்டினதுக்கப்புறம் தான் உடனே எனக்கு வந்து பேக் பண்ணி போட்டாங்க. ஸோ பேக்கிங்லாம் நல்லா பக்காவாக பண்ணி தான் வந்து அனுப்பியிருக்காங்க. பட்டாசு குவான்டிட்டியுமே நல்லா இருந்தது. ஸோ 5000க்கு வந்து ஒர்த்தபுளான பட்டாசு தான். ஆனால் வந்து இதோட குவாலிட்டி எப்படி இருக்குது அப்படிங்கிறத வந்து தீபாவளிக்கு வெடித்தா தான் தெரியும். ஸோ நம்ம தீபாவளிக்கு ஒரு மாதத்துக்கு முன்னாடியே நமக்கு பட்டாசு வந்துருச்சு. ஸோ அதோட அவுட்புட்டை தான் நம்ம பார்க்குறீங்க. ஸோ இவ்வளோ பட்டாசு வந்து நம்ம 5000க்கு வாங்கியிருக்கோம். 4500 நம்ம சீட்டு கட்டினதுனால. அதுக்கப்புறம் என்னோடய ஃப்ரெண்ட்ஸ்லாம் கேட்டிருந்தாங்க. ஸோ அவங்கக்கிட்ட மறுபடியும் ஃபோன் பண்ணி கேட்கும்போது இதே ப்ரைஸ் கொடுக்க முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு, இல்லை கொடுக்க முடியாதுங்க, ஸ்டாக்கு காலி ஆயிடுச்சு, 6000 ஆகும் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. ஸோ உங்களுக்கும் தேவை அப்படின்னா நீங்கள் சீட்டு போடலாம். ஸோ கொஞ்சம் ஒர்த்தபுள் தான். நான் வந்து இந்த பட்டாசு எப்படி இருக்குது குவாலிட்டி அப்படிங்கிறத வந்து வெடித்து பார்த்துட்டு நான் போடுறேன். ஸோ இது வந்து இந்த ப்ரைஸுக்கு வந்து இந்த பட்டாசு ஒர்த்தபுளாக இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கமெண்டில் பிங் பண்ணுங்கள். ஸோ நானும் தெரிஞ்சுக்கிறேன். Thank you friends.